அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றக்கூடிய 2 ரக்காத் நஃபில் தொழுகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள், ஆசைகள்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கு இல்லையா? நம்ம அதை கேட்டுகிட்டே இருக்கிறோம். சில நேரங்களில் தொழுகை மூலமாக நம்ம கேட்கும்போது ரொம்ப சீக்கிரமாக பதில் கிடைக்கும். ஏன்னா தொழுகையில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா எல்லா விதமான விஷயங்களும் உள்ளடங்கியிருக்கு. மற்ற நேரங்களில் அல்லாவிற்கு நம்ம ருக்கு செய்ய முடியாது, சுஜூத் செய்ய முடியாது. தொழுகையில் மட்டும்தான் நம்ம அதெல்லாம் செய்கிறதுக்கு அனுமதி இருக்குது. மற்ற இபாதத்துகளை விடவும் ரொம்ப அல்லாஹ்க்கு நெருக்கமான ஒரு இபாதத் அப்படின்னு சொன்னால், அல்லாவிற்கு பிடித்தமான ஒரு இபாதத்னு சொன்னால் அது தொழுகை தான். அப்படிப்பட்ட தொழுகையில் ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுக்காமல் கொடுக்குறான். நம்மளோட ஹாஜத்துகளை நிறைவேற்றுவதற்கான தொழுகைகளை நம்ம தொழுதோம்னாலே எத்தனையோ கபூலாகாத காரியங்கள், துஆக்கள் இந்த ஒரு தொழுகை மூலமாக நமக்கு நிறைவேறும். அப்படி நம்ம தொழக்கூடிய தொழுகையில் ஒரு சில விஷயங்கள் ஓதுறதுக்கு இருக்குது. அதாவது துஆக்கள் கபூலாகிறதுக்கு. அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். முதல்ல நம்ம ஹாஜத் நஃபில்னு நியத் வைக்கணும். 2 ரக்காத்து. ஹாஜத் நஃபில்னா என்ன அர்த்தம்னா, என்னோட நியத்தை கபூல் செய்ய வைக்கிறதுக்காக தொழுகை. உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுதோ அந்த அவசியமான தேவையையோ அல்லது அவசரமான தேவை இருக்குன்னா அந்த அவசரமான தேவையை ஹாஜத் வச்சுக்கோங்க. அல்லாஹ் கிட்ட தொழுகைக்கு நிற்க முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், மனசில் நீங்கள் நான் இதுக்காக தான் தொழ போகிறேன்னு நியத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் முசல்லால ஏறி கிப்லாவை முன்னோக்கி தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கைகளை உயர்த்தி உங்களோட தேவைகளை துவா கேட்டுக்கோங்க. உங்களோட தேவைகளை சொல்லி என்னோட தேவை நிறைவேறணும், அதுக்காக தான் நான் இந்த தொழுகை தொழுகிறேன்னு சொல்லிட்டு நியத்தை வச்சுட்டு தான் தக்பீர் ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு காரியமுமே நியத்தை வச்சு தான் அந்த அமல்களுக்கு உண்டான கூலி கொடுக்கப்படும். நம்ம தொழுதோம்னா தொழுததுக்குண்டான கூலி நமக்கு கிடைச்சிடும். ஆனால் தொழுகும் போதே இந்த ஹாஜத்துக்காக தான் நான் தொழுக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியத்தை வச்சுட்டு தொழுகும் போது தான் அந்த ஹாஜத் அந்த தொழுகை காரணத்தினால கபூலாக்கப்படும். அதனால் உங்களோட ஹாஜத்தை நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட துஆ செஞ்சுட்டு இந்த 2 ரக்கா தக்பீர் கெட்டிக்கோங்க. ஹாஜத் நஃபில் 2 ரக்காத்னு சொல்லிட்டு தக்பீர் கெட்டி முதல் ரக்காத்தில் எப்பயும் போல் எல்லாமே ஓதிட்டு சுஜூதுக்கு போங்க. சுஜூதில் ரெண்டாவது சுஜூது, 2 சுஜூது செய்வோம் இல்லையா, அதில் ரெண்டாவது சுஜூதில், அதாவது முதல் ரக்காத்துடைய ரெண்டாவது சுஜூதில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது ஓதுனாங்க இல்லையா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன்.
இதை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இதை நீங்கள் 7 முறை ஓதிக்கிறணும். தொழுகையில் சுஜூதில் நம்ம இதை ஓதுறது ரொம்பவே சிறப்பானது. பொதுவாகவே நம்ம சுஜூதில் துஆ கேட்குறது சிறப்புக்குரிய விஷயந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா குரானில் வந்திருக்கிற அல்லாஹ்வே வழிகாட்டிய இந்த துஆ ஓதுறது நம்மளோட எல்லா தேவைகளுக்குமே பொருத்தமாக இருக்கும். சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, குரான் வசனம் நம்ம சுஜூதில் ஓதக்கூடாதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க, குரான் வசனங்களாக இருக்கக்கூடியதை நம்ம வந்து ஓதக்கூடாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு சூரா கௌசர் எடுத்துக்கிறோங்களேன், இன்னா அத்தைனா அந்த சூரா, அது வந்து நம்ம சுஜூதில் ஓதக்கூடாது. ஆனால் ரப்பனா ஆத்தினா துஆ இந்த மாதிரியான துஆக்கள் அடிப்படையில் வர்ற ஆயத்துக்களை நம்ம சுஜூதில் ஓதி துஆ கேட்டுக்கிறலாம். அதனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய இந்த துஆவை முதல் ரக்காத்துடைய இரண்டாவது சுஜூதில் 7 முறை ஓதிக்கிறணும். ஓதிட்டு இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்து எப்பவும் போல் வளமையாக தொழுங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரக்காத்துடைய ரெண்டாவது சுஜூதில் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இந்த திக்ரை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. இந்த ரெண்டையுமே நமக்கு குரானில் சொல்லப்பட்ட திக்ருகள் தான். இதை ஓதினா ஒரு அடியானோட எப்படிப்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறுக்காமல் கொடுத்து விடுறான். அதனால் நீங்கள் ரெண்டாவது ரக்காத்தில் ரெண்டாவது சுஜூதில் இதை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. அப்போ முதல் ரக்காத்துக்கு அதாவது 7 முறை, ரெண்டாவது ரக்காத்துக்கு இது 7 முறை. அப்புறம் அத்தஹியாத்தில் நார்மலாக நம்ம அத்தஹியாத்துக்கு ஓதுற மாதிரி ஓதிட்டு அதுக்கப்புறம் சலவாத்தெல்லாம் ஒரு சில துஆக்கள் பொதுவான துஆக்கள் வந்து அரபியில் இருக்கும், நம்ம அதெல்லாம் ஓதுவோம் இல்லையா அத்தஹியாத்துக்கு அப்புறம். அதை நீங்கள் கேட்டுட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட தேவைகளை நீங்கள் துஆ கேட்கணும். என்ன ஹாஜத் வச்சு நீங்கள் வந்து தொழுதுருக்கீங்களோ அந்த ஹாஜத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த ஹாஜத்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட துஆ செய்யணும். உங்களுக்காகன்னு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்காகவும் சேர்த்து நீங்கள் துஆ செஞ்சுக்கோங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டுக்கோங்க. எவ்வளோ தேவைகள் இருந்தாலும் சரி எல்லா தேவைகளையும் நினைவு பண்ணி அத்தஹியாத் ஓதுனதுக்கப்புறம் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் முழுசாக கேட்டுட்டு நீங்கள் சலாம் கொடுங்க. சலாம் கொடுத்த கையோட நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் அப்படியே கையோட நீங்கள் அந்த இடத்துலையே உட்காந்து மறுபடியும் அதை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுனாங்க இல்லையா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், இந்த துஆவையும் அதுக்கப்புறம் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் இதையும் நீங்கள் மறுபடி 7 7 முறை ஓதிக்கோங்க. இப்போ நம்ம தொழுகையில் ஆல்ரெடி 7 7 முறை ஓதிருக்கிறோம், 14 முறையும். இப்போ ஒரு 7 7 முறை 14, மொத்தமாக 28 முறை நம்ம ஓதிருக்கிறோம். ஓதி முடிச்சுட்டு கடைசியில் அல்லாஹ் கிட்ட செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு கையேந்தி அல்லாஹ் கிட்ட நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களோட ஹாஜத்துகளை நிறைவேற்ற சொல்லி துஆ கேளுங்க. உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருச்சா? நம்ம சொன்னதே ரெண்டு விஷயங்கள் தான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இதை முதல் ரக்காத்துடைய ரெண்டாவது சுஜூத்லையும் இன்னொன்று ரெண்டாவது ரக்காத்துடைய ரெண்டாவது சுஜூதில் ஓதணும். அதுக்கப்புறம் அத்தஹியாத்தில் துஆ கேட்குறோம். அதுக்கப்புறம் தொழுது முடிச்சுட்டு மறுபடி 7 7 முறை நம்ம ஓதுறோம். அதுக்கப்புறம் இஸ்திகுஃபார் செய்கிறோம். அதுக்கப்புறம் துஆ கேட்குறோம். இந்த முறையில் நீங்கள் ஹாஜத் வச்சு அந்த தேவை நிறைவேறுவதற்காக தொழுது துஆ செஞ்சு பாருங்கள். அந்த தேவை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே நிறைவேற்றி தருவான். தொழுகையை மட்டும் கவனமாக தொழுவுங்க. ஏன்னா 2 ரக்காத் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சீக்கிரமாக தொழுது முடிச்சிருவோம். அப்படி பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக தெளிவாக ஓத வேண்டியதெல்லாம் ஓதி தொழுவுங்க. ஏன்னா ஷைத்தான் ரொம்ப இடைஞ்சல் பண்ணுவான். இதை நீங்கள் எப்போ தொழுகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் தொழுதுக்கலாம். இது நஃபில் தொழுகை அப்படிங்கிறதால இந்த டைம்னு குறிப்பிட்ட நேரம்னு எதுவும் இல்லை. உங்களுக்கு எப்போ தொழுகணும்னு நினச்சாலும் தொழுதுக்கோங்க. இதே நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு தொழுகை இருக்கீங்க அப்படின்னா அது ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறதுனால ஜும்மாவிற்கு முன்னாடி தொழுகாமல் ஜும்மாவிற்கு அப்புறம் நீங்கள் தொழுதுக்கோங்க. தொழுதுட்டு உங்களோட துஆக்களை கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு திக்ருகளுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒன்று, அல்லாஹ்வே வாக்கு கொடுத்துருக்கான், இதை ஓதி யார் துஆ கேட்டாலும் எல்லாரையுமே நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி யூனுஸை காப்பாற்றினோமோ அதே மாதிரின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இன்னொன்று எப்படின்னா, உலகமே நம்மளை எதிர்த்து நின்னாலும் சரி, இந்த ஹஸ்புனல்லாஹ் திக்ரை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா அந்த காரியத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்க பலமாக இருந்து அந்த காரியத்தை வழிநடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் இத்தனை நாள் மற்ற அமல்கள் மூலமாக கிடைக்காதது கூட இந்த தொழுகையின் காரணமாக நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கையோட அதிகமாக சலவாத்துகளையும் நீங்கள் ஓதிவாங்க உங்கள் லைஃப்பில். ஏன்னா சலவாத்து அதிகமாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் ரெகுலராக ஓதிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் கபூல் செய்வானாக. நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களே அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.